மறுக்கிற ஒன்றிய அரசு தான் கேட்கணும், அதுகிட்ட கேட்காம நீங்க மாநில அரசை கேட்கறீங்க.
சார் ஒன்றும் இல்லைங்க சார், அண்ணன் சொல்கிற மாதிரியே நான் ஆக்கப்பூர்வமாகவே சொல்கிறேன், பாலிடிக்ஸே விட்டுறேங்க சார். லாஸ்ட் 10 இயர்ஸ் அவங்க ஆட்சியில் இருந்த காலத்தில் 2011லேருந்து 2021 வரைக்கும் டோட்டல் ப்ரொக்யூர்மெண்ட் வந்து 1.72 crore metric ton நெல் வாங்கியிருக்காங்க. என்னங்க சார், இந்த 4.5 வருட காலத்தில் மட்டும் திமுக அரசு வந்ததுக்கப்புறம் 1.94 crore metric tons என்னங்க சார் இது வரைக்கும் வாங்குறது.
1.8
டேட்டா பாயிண்ட் admk விட்டுருங்க, dmk விட்டுருங்க, செயல்படுத்துறது என்னன்னு அண்ணனுக்கு ஆக்கப்பூர்வமாகவே பதில் சொல்கிறேங்க சார்.
சார், 1.80 மெட்ரிக் டன் உற்பத்தி ஆயிருக்கு சார் admk ஆட்சி காலத்தில்.
நான் பேசி முடிச்சிடுறேன் சார். சரி, உற்பத்தி ஆகிற சார் 1000 பேர்
ஆமா, 1.8 அது வந்து 1.94 4.5 வருஷத்துல பண்ணிருக்காங்க. நீங்க 10
4.5 வருஷத்துல மட்டும்
அதுக்கு யாரு பாதுகாக்கப்பட்ட வேளாண்மை மண்டலம்
வருஷத்துல பண்ணதை.
சார் அதெல்லாம் சார் 1000 ரைட்டு சரி.
கொண்டு வந்து குடிமராமத்து கொண்டு வந்தது எங்களுடைய எடப்பாடி. அதுதான் காரணம்.
அதுக்கு முன்னாடி இருந்த திமுக அரசாங்கம் எந்த வேலையும் பண்ணலையா நீங்க?
முதல்ல நாங்க அஸ்திவாரம் போட்டோம் நாங்க
அதனால சார் ஜவஹர் சார் கரெக்ட், அஸ்திவாரம் நீங்க போட்டீங்க, அதுக்கு முன்னாடி உங்களுக்கு நாங்க மண்ணு கொடுத்தோன்னே வச்சுக்கோங்க, நீங்க அதெல்லாம் விட்டுருங்க. டேட்டா பாயிண்ட் நான் சொல்றேன், இந்த டேட்டா பாயிண்ட்டுக்கு மட்டும் நீங்க பதில் சொல்லிக்கங்க. சார் சொல்றாரு ஆக்கப்பூர்வமான எதிர்கட்சியா இருந்து ஒரு ஒருத்தரா லெட்டர் கொடுக்கணுங்கிறாரு. சரி, லெட்டர் கொடுங்க, செஞ்சா ரொம்ப சந்தோஷம் தான், நாங்க இல்லைன்னு சொல்ல போல வரவேற்க தான் போறோம். நான் கேட்குற ஒரே ஒரு விஷயம் தான், இப்ப நாங்க பேசுற விஷயங்கள் எல்லாரும் பேசுற விஷயங்கள் உண்மையா இருக்கட்டும் வச்சுக்கோங்க, மக்கள் தானே இறுதியா முடிவு பண்ணுவாங்க. ஏன் மக்கள் கடந்த 14 தேர்தலாக திமுகவை மட்டும்தான் கொடுத்துருக்காங்க? மக்களுக்கு தெரியாத அந்த விஷயத்தை? இப்ப அண்ணன் சொல்ற விஷயமே எடுத்துக்குங்க, மக்களுக்கு தெரியாம அவங்களுக்கு வந்து கண்ணை மூடிட்டு வந்து திமுக தான் செய்யணும்னு போடுறாங்களா?
சார். அரசியல் களத்துல வெற்றி தோல்விங்கிறது மாறி மாறி வரும் தெரியாது சார்.
முதல்வர் அவர்கள் இருக்கலாம், தப்பு இல்ல, தப்பு இல்ல, அதான் நானும் சொல்றேன்.
11ல இருந்து 21 வரைக்கும் கொடுத்தாங்கல்ல, தோல்வியை கொடுத்தாங்களா, அதுக்கு என்ன ஏத்துக்கிற முடியுமா?
கரெக்டா? நீங்க பெட்டிஷன் கொடுத்து நியாயங்கிறது, நாங்க லெட்டர் கொடுத்து நியாயம் இல்லைங்கிறது இங்க ஒத்துக்க முடியாத ஒரு விஷயம்.
நியாயம் இல்லைன்னு சார். நீ
அவங்க அவங்க வேலையை செய்ய வேண்டிய, ஷர்மிளா மேடம் சொல்ல மாதிரி அவங்கவுங்க வேலையை திருத்தமா செஞ்சாவே தமிழ்நாடு கிடைக்க வேண்டிய விஷயங்கள் கிடைச்சிருக்கு, கிடைக்காமலையும் கிடையாது. டேட்டா பாயிண்ட்லேயே சொல்றேன், ஒரே ஒரு ஓட்டுனால அன்னைக்கு இவங்க மேல இருந்த நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்ததுனால இன்ன வரைக்கும் இவங்களால மத்திய அரசாங்கத்துல இருந்து ஒரு இன்ச்சு கூட இன்னும் நவுத்தவே கிடையாது. நான் சொல்ல கிடையாது சார், டேட்டா சொல்லுது. திமுக காரனா நான் சொல்ல, நீங்களே டேட்டாவை எடுத்து பாருங்க, நான் சொல்றது தவறா இல்லையான்னு உங்களுக்கே புரியும்.
என்ன எப்படி சார்?
கடந்த 1997ல அவங்க வந்து நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்த போது அதிமுக பாஜகவை தோற்கடித்தது காரணத்தை 99ல அதிமுக தோற்கடித்த காரணத்தினால இன்ன வரைக்கும் சென்ட்ரல் கவர்மெண்ட்ல அவங்க இல்லை.
97 99.
இவங்க வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்ல நாங்க இருக்கிறேன்னு சொல்றோம். நான் டேட்டா பாயிண்ட்ஸ் நான் கொடுத்துருக்கேன்.
என்னதான் சார் பண்ணிருக்கீங்க சொல்லுங்க சார்?
என்ன சார் பண்ணல நாங்க சார்?
என்ன பண்ணிருக்கீங்க?
ரோட் நெட்வொர்க்
எல்லாம் விட்டு கொடுத்துருக்கீங்க சார். இந்த ஹைவேஸ் எல்லாம் கடந்த
இல்ல, அது போன சுற்றுலயே அவர்
சார்
காலத்து ஆட்சி காலத்தில் வந்தது சார்.
டீட்டெயிலா சொல்லிட்டாரு.
ஒரு இன்ச்சு கூட விட்டு கொடுக்க கிடையாது.
சப்ஜெக்ட்
எந்த விஷயத்துல எந்த டேட்டா
காவிரி உரிமையை மீட்டிங்ல யார் சார் மீட்டது? காவிரி உரிமையை யார் சார் மீட்டது?
பாயிண்ட்ல நம்ம கொடுத்துருக்கோம் இல்லைங்க சார்.
நீட் ரத்துக்கு ஏன் சார் பண்ணவில்லை? நீட்
பாலிடிக்ஸ்னு நீங்க நான் பேசும்போது பாலிடிக்ஸ், நீங்க பேசும்போது ஆக்கப்பூர்வமா கிடையாது. அதனால நான் பேசுறதை நீங்க கேட்டுட்டு நீங்க பதில் சொல்லலாம் சார்.
பேசுங்க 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 சார்.
எல்லா விஷயத்திலையுமே நம்ம வந்து தமிழக அரசாங்கம் வந்து ஒரு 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 ஐரணி பாருங்க, ஒரு காலத்துல முதல்வர்களுக்கு ஏன் லெட்டர் மட்டுமே எழுதிட்டு இருக்கீங்க, செய்ய மாட்டீங்கிறாரு.
லெட்டர் போய் கொடுத்ததுக்கு அப்புறம் ஏன் சார் நடக்கலங்கிறாரு. சரி, சில விஷயங்கள் நடந்ததுன்னா அது admk காலத்துல வந்து இப்போ நீங்க பயிரிட்டதை நீங்க வந்து அறுவடை பண்றீங்கிறாரு. எந்த ஒரு விஷயத்துக்கும் முரணாக தான் வந்து இங்க இருக்கிற அரசாங்கம் இருக்குங்கன்னு அண்ணன் நினைக்கிறாரு. ஆனா மக்கள் கடந்த 14 தேர்தலாக ஒவ்வொரு விதத்திலையும் திமுகவை தான் ஆதரிச்சிருக்காங்க. வரப்போற தேர்தல்லையும் நாங்க பேசுறோமோ இல்லையோ, மக்களுக்கு போயிருக்க ஒரு ஒரு விஷயமும் பேசதான் செய்யும். ஜவஹர் செஞ்ச அந்த விஷயத்துக்கும் மக்கள் பதில் சொல்ல தான் போறாங்க.
சார், நீ உங்களுடைய வெற்றி 21க்கு அப்புறம் தானே சார், 19க்கு அப்புறம் தானே சார் உங்களுடைய வெற்றி.
அதை நீங்க பார்க்க தான் போறீங்க. சார் லாஸ்ட் சார் உங்களுக்கு இல்ல, உங்களுக்கு பிடிச்ச நான் கணக்குல அப்படிலாம் இல்ல சொல்லிய, கடந்த 14 தேர்தலாக தான்.
நாங்க 11ல இருந்து 21 வரைக்கும் வெற்றி பெற்ற அதெல்லாம் கணக்கில் வைக்க மாட்டீங்களா? வெற்றி தோல்விகள் அரசியல் களத்துல சகஜமா ரெண்டே ரெண்டு தொகுதி வெற்றி பெற்ற திமுக அடுத்து ஆட்சி அமைக்கலையா சார்?
அப்ப ஆக மொத்தம் இல்ல, ஆக மொத்தம் அண்ணன் சொல்ற காரணத்துக்கே வச்சுப்போம்.
91ல 2 தொகுதி சார் திமுக, 96ல ஆட்சி அமைக்கலையா?
சரி சரி,
அதே மாதிரி அண்ணா திமுக 2 தொகுதி வெற்றி பெற்றது மறுமுறை ஆட்சி அமைக்கலையா சார்?
சரி, நன்றி நன்றி
அதை நீங்க வெற்றி தோல்வியை வச்சு நீங்க மக்களுடைய என்ன எதிர்பார்க்காதீங்க
அண்ணன் சொல்ற விஷயத்திலே வச்சுப்போம். அப்ப லாஸ்ட் 10 வருஷம் bjp ஆச்சு, அண்ணன் என்னால ஒண்ணுமே செய்ய முடியலையா? அது சும்மா தான் இருந்ததா?
சார்.
டைம் பாஸ்க்கு வந்து கூட்டணி போட்டாங்களா சார்?
நாங்கள் வந்து தேர்தலுக்காக கூட்டணி வச்சிருக்கோம் சார்.
திமுக
நாங்க bjp க்கு ஆதரவான நிலையில் நாங்க
சார்
சார்.
பேசல,
தேர்தல் கூட்டணி வச்சிருக்கீங்கன்னா தமிழ்நாட்டு உரிமைகளுக்காக எதுவும் வாங்கிட்டு வர மாட்டீங்களா? நீங்க தானே சொன்னீங்க நாங்க லெட்டர் கொடுத்தோம்.
பேசிக்கிட்டு தானே இருக்கிறோம், கேட்கிறோமே நாங்க.
அப்ப இப்ப எடப்பாடி கோயம்புத்தூர்ல கொடுத்த லெட்டர் சும்மாவா?
சார் நீங்க கடந்த காலத்துல எங்களுடைய ஆட்சி காலத்துல எதிர்கட்சி நீங்க ஒண்ணுமே கேட்கல.
பஜ்ஜியா சாட போறாரு.
நாங்கள் உரிமையை பெற்றோம், அதை ஆக்கப்பூர்வமா நடவடிக்கை எடுத்தோம்.
சார், இங்க இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஆட்சியில இல்ல, ஒரு நிமிஷம் சொல்றேன், எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய ஆட்சியில ஒரு ஆளுநர் வந்து அவரே போய் ரெவ்யூ நடத்திட்டு இருந்தப்ப இங்க இருக்க எதிர்க்கட்சிகளை எதிர்த்து போராட்டம் பண்ணுச்சு.
எங்க பாராளுமன்ற உறுப்பினர்கள் பாராளுமன்றத்தில் அமைச்சர்களை சந்திச்சாங்க. நான் என்ன கேட்கிறேன் சார், ஒரு எந்த பிரச்சனை இப்ப ரயில்வே பிரச்சனைனா அதுக்காக நீங்க பாராளுமன்றத்தை முடக்கிய பணம் வரலன்னா பாராளுமன்றத்தை
முடிச்சிருங்க முடிச்சிருங்க. நன்றி நன்றி நன்றி
சார் ரொம்ப
முடக்கிய வரலாறு ஒன்னாவது சொல்லுங்க சார்.
நன்றி நன்றி.
அதாவது பாராளுமன்றம் முடக்கணும்னு சொல்லி அண்ணா சொல்றாரு.
ஒன்னே ஒண்ணு சொல்லுங்க சார்.
அவர் எதிர்க்கட்சி தலைவர் என்ன சொல்றாங்க, முடக்கிக்கிட்டே இருக்கீங்க, ஏன் இந்த விஷயத்தையும் செய்யலன்னு கேட்கறீங்க. அதனால எது உண்மைன்னு அவர் தான் பார்த்து சொல்லணும். தமிழ்நாட்டுக்கு உண்டான விஷயங்கள் வேணும்னா முடக்கிறதுக்கு எந்த நிமிஷத்திலும் தயங்க மாட்டாங்க. போன தடவை கூட தமிழர்கள் அவங்களை வந்து அன்எஜுகேட்டட், அன்கல்ச்சர்ட் அப்படிங்கிற ஒரு வார்த்தை வந்து சொல்றாரு. அன்னைக்கே பாராளுமன்றம் முடங்குனுச்சு. அப்ப பாராளுமன்றம் முடங்கும் போது இவங்க சொல்ற அன்கல்ச்சர்ட், அன்எஜுகேட்டடை ஒத்துக்கலாமா ஏடிஎம்கேவை?
சார், அது திமுகவை சொன்னதெல்லாம் தமிழர்களை சொல்லலான்னு திசை திருப்பாதீங்க சார்.
சார் திமுக எம்பி சார்,
திமுக எம்பி யாரோட ரெப்ரசன்டேட்டிவ் சார்?
சார் நீங்க
தமிழ்நாட்டுல தான் சார் எம்பி எடுத்திருக்காங்க.
சார், தமிழ்நாட்டில இருந்து 39
நீங்க தமிழ்,
கேளுங்க சார்,
40 போன யாரோட ரெப்ரசன்டேட்டிவ்
நாங்க இந்தியாவா
நீங்க என்ன நினைச்சுக்கிட்டீங்கன்னா இப்ப ஒரு மோடி வந்து
அவங்க சார்? இல்ல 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 இல்ல
சார்? அது வெரி ராங்,
திமுகவை வச்சு குற்றம் சொன்னா
ஜவஹர் அலி, எனக்கு புரியல.
ஒத்துக்க முடியாது
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு 234 உறுப்பினர்கள் சொல்றாங்க அப்படின்னா அந்த மக்களை சொல்றது தானே?
சார், நீங்க திசை திருப்பி, அதாவது அவர் ஒரு திமுக ஒரு கட்சியே பேசும், நீங்க அப்ப நீங்க மோடி பிரதமரை குறை சொல்றீங்க,
39 எம்பிக்கெல்லாம் ஒரு கட்சியை குறிக்கிறதா? மக்களுடைய பிரதிநிதிகளை தானே சொல்றது. இல்ல, நீங்க அதுக்குள்ள நீங்க சுருக்க வேண்டாம், நீங்க முடிச்சிருங்க முடிச்சிருங்க முடிச்சிருங்க.
சார்.
அப்ப இந்தியா முழுக்க மக்கள் எல்லாம் குறை சொல்றது அர்த்தமா?
திமுக வந்து அண்ணன் சொல்ற மாதிரி ஆக்க
அது எப்படி சார் லாஜிக் சரியாகும்?
ஆட்சியை தான் குறை சொல்றது, நீங்க ஆட்சியை குறை சொல்ல மாநிலத்தில் சார்.
இப்ப பிரதமர் இந்த நாட்டுக்கு பிரதமர் சார், அவரை குறை சொன்னீங்கன்னா இந்தியாவில் உள்ள மக்கள் எல்லாம் குறை சொன்னீங்கன்னு அர்த்தமா?
இல்ல, டெரர் மாடியூலு, எக்ஸப்ஷனலிசம், நீங்கள் வந்து மைய நீரோட்டத்திலிருந்து விலகி இருக்கீங்க, பிரிவினை பேசுறீங்க, நீங்க மாநிலத்துடைய அரசியல் கலாச்சாரத்தை ஆளுநர் ரவி சொல்றாரு, அவர் தமிழ்நாட்டோட அரசியல் கலாச்சாரத்தை தான் பேசுறாரு.
அவர் ஆளுநர் ரவிக்கு நான் சப்பக்கட்டு கட்டுறதுக்கு வரல, மோடிக்கு சம்பளம்.
இதே தானே வந்து நிர்மலா சீதாராமன் சொல்றாங்க, இதே தானே பாஜக தலைவர்கள் சொல்றாங்க.
ஆனால் உரிமைகளை உங்களால பெற முடியல. அதற்கான நடவடிக்கை என்னன்னு கேட்கிறேன்.
அதுக்குள்ள நம்ம சுருக்க வேண்டாம், நீங்க முடிச்சிருங்க,
கடைசி வரைக்கும் குறை
சார்,
முடிச்சிருங்க, முடிச்சிருங்க.
சொல்லிக்கிட்டு தான் தமிழ்நாடு இன்னும் 4 வருஷத்துல எல்லா வகையிலும் பின்தங்கி போயிடும்.
ஒவ்வொரு விஷயத்திலையுமே தலைவர் அவர்கள் கொடுத்திருக்க ஒவ்வொரு கடிதத்திலையும் சரி, பிரியன் சார் சொல்ற ஒவ்வொரு விஷயத்திலையும் சரி, நம்ம போராடி பெற வேண்டிய விஷயமா இருக்கு. சரி, நம்ம தான் போராடுறோம்னா நமக்கு எதிராகவே இவங்க போராடுறாங்க. இவங்க அரசியல் களத்துல போராடினா பரவாயில்ல, ஒவ்வொரு விஷயத்திலையும் போய் இவங்க பெட்டிஷன் கொடுக்குறாங்க. முதல்வர் அவர்கள் அரசாங்க தலைமையாக இருக்கிற ஒருவர், அவர் போய் கொடுக்குற லெட்டர்ல இருக்கிற விஷயம் இவங்களால கூட்டு, நான் திருப்பியும் சொல்றேனே, இவங்களால பெட்டிஷன் கொடுத்து செய்ய முடிஞ்சா தாராளமா செஞ்சிருக்கலாமே. இத்தனை வருஷம் அவங்க கூட தானே இருக்காங்க.
சார், மெட்ரோ ட்ரெயின் ரெண்டாவது பேஸ் யார் சார் கொண்டு வந்தது?
இல்ல ஜவஹர்லால், டைம் இல்ல, டைம் இல்ல, டைம் இல்ல, டைம் இல்ல, டைம் இல்ல.
அதற்கான நிதியை யார் சார் செகண்ட் டைம் வாங்கி கொடுத்தது? மெட்ரோ பேஸ் 2 62,000 கோடி ரூபாய்.
சார் ஒண்ணுமே கிடையாது. ரேட் ஆஃப் growth, economic growth வச்சுங்க நீங்க 11% ஹையஸ்ட் இந்த கண்ட்ரி இங்க தான், சரிங்களா?
11.2. ஆமா.
சரி, ஒரு சைடுல பணத்தை கொடுக்காமையும் இருக்காங்க, ஒரு சைடுல நம்ம ஜிஎஸ்டி கான்ட்ரிபியூஷன் கொடுத்துக்கிட்டே இருக்கோம். இந்த ஆட்சியில வந்து இல்லாம வேற எந்த ஆட்சியில இல்லாம அதிகமாக பணம் வந்து மத்திய அரசாங்கத்துக்கு கொடுத்துருக்கோம். அதுக்கு வந்து டேட்டா சொல்லுதுல்ல, இது திமுக admk இல்லாம நீங்க வந்து சார் சொல்ற மாதிரி அதிமுக மட்டும் தானே நடந்திருக்கணும், ஏன் திமுக நடக்குது?
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.